ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனல்ல law of attraction பத்தி பார்த்துட்டு இருக்கோம். என் பேரு PriyaVengat. இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்னன்னா, ஒரு சில affirmation தாங்க பார்க்க போறோம். ஏன் இந்த affirmation கொடுக்குறேன் அப்படின்னா, இந்த அஃபர்மேஷனை நீங்க உங்க தினசரி வாழ்க்கையில சொல்லிக்கிட்டே இருக்கும்போது உங்க லைஃப்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் உங்களுடைய வெற்றியை அடையிறதுக்கான ஒரு பாதையை எளிதில் கண்டுபிடிக்க முடியும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அஃபர்மேஷனு. இந்த affirmation ரொம்பவே இல்லைங்க, 6 தான் கொடுக்க போறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த அஃபர்மேஷனை நீங்க தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க. இல்லை ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கிட்டு அதை நீங்க ரீட் பண்ணுங்க. கால நேரமா இருந்தாலும் சரி, இல்லை தூங்குறதுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, இதை சொல்லிக்கிட்டு இதை படிச்சு பார்த்துட்டு நீங்க தூங்குங்க. அதே போல எழுந்த உடனேயே இதை வந்து சொல்லிட்டு எந்திரிங்க. உங்க வாழ்க்கையில் மாற்றத்தை உணர முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நமக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்துல நம்ம விடாப்பிடியா அதை பிடிச்சுக்கணுங்க. அதாவது சொல்லுவாங்க, ஆசைப்படுறது மட்டும் பத்தாது, அந்த ஆசையை அடையிறதுக்கு நாம தொடர்ந்து முயற்சி செய்துக்கிட்டே இருக்கணும். அதாவது ஆசைப்படுறது முக்கியம் இல்ல, அதை அடைய அடம் பிடிக்க தெரியணும் அப்படிங்கிற கான்செப்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசைப்படுறது வேற, அதை அடையிறங்கிறது வேற. எல்லாருமே ஆசைப்படுவாங்க, ஆனா அடையிறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லை. ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஆசைப்படுங்க. முதல்ல ஆசைப்படுங்க, அதுக்கப்புறம் அதை அடையிறதுக்கு அதை அடம் பிடிச்சு அதை அடைய பாருங்க. இதுதாங்க நம்மளுடைய வெற்றியின் சூட்சமமே இதுதான். ஸோ நீங்க உங்களுடைய இலக்கை அடையணும்னா இந்த விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம வீட்டுல நம்ம குழந்தைங்க இருக்காங்க இல்லைங்களா? அவங்க ஒரு பொருள் வேணும் அப்படின்னா அதை வந்து தொந்தரவு பண்ணி என்ன சின்ன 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 கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அம்மா இது வேணும், அம்மா எனக்கு சாக்லேட் வேணும், அம்மா இந்த டாய் வேணும் அப்படின்னு நம்மகிட்ட கேட்பாங்க. அப்புறம் நம்ம அப்பாட்ட கேட்பாங்க, அதாவது அவங்க அப்பாட்ட கேட்பாங்க. இந்த மாதிரி அவங்க அதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, அவங்க தொந்தரவு வாங்க முடியாம நம்ம அதை வாங்கி கொடுத்துருவோம் இல்லைங்களா? இது மாதிரி தாங்க இப்ப குழந்தைங்க வந்து அடம் பிடிச்சு வாங்குறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நாம பண்றோமா? அப்படி இல்லை இல்லைங்களா? அதனால நீங்க இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, குழந்தைங்களுக்கு வேணும்னா எந்த அளவுக்கு அடம் பிடிச்சு அதை வாங்குறாங்களோ அந்த அளவுக்கு நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம பிரபஞ்சத்திட்ட அடம் பிடிச்சு வாங்கணும். அடம் பிடிச்சாதான் நமக்கு கிடைக்கும். அதனால அடம் பிடிச்சு உங்களுடைய குறிக்கோளை நீங்க எளிதில் பெறுங்க. ஓகேவா? இப்போ வாங்க அந்த affirmation என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்று என் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடக்க இருக்கிறது. இன்று என் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடக்க இருக்கிறது.
நான் என் வாழ்க்கையை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றேன். நான் என் வாழ்க்கையை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டு இருக்கின்றேன். நல்ல விஷயங்கள் என்னை தேடி வருகிறது. நல்ல விஷயங்கள் என்னை தேடி வருகிறது. எனக்கானது என்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. எனக்கானது என்னை தேடி வந்து கொண்டு இருக்கிறது. என்னுடைய கவலையையும் பயத்தையும் நான் விடுவிக்கின்றேன். என்னுடைய பயத்தையும் கவலையையும் நான் விடுவிக்கின்றேன். என்னை சுற்றி எப்பொழுதும் அன்பும் செழிப்பும் இருந்து கொண்டே இருக்கிறது. என்னை சுற்றி எப்பொழுதும் அன்பும் செழிப்பும் இருந்து கொண்டே இருக்கிறது. அவ்வளோதாங்க. இந்த 6 அஃபர்மேஷனை நீங்க சொல்ல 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 உங்க லைஃப்ல மாற்றம் ஏற்படும். அப்படி ஏதும் ஏற்பட்டுச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்குன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to universe.